Hi CJs, welcome back to CJreaction channel. இன்னைக்கு நம்ம எந்த மூவியை பார்த்து ரிவ்யூ பண்ண போறோம் அப்படின்னா வந்து Good Bad Ugly. ஒரு வழியா படம் வந்து பார்த்துட்டு வந்தாச்சுங்க. ரொம்ப எதிர்பார்த்தேங்க இந்த படம். ஏன்னா வந்து ட்ரெய்லராக இருக்கட்டும், டீசராக இருக்கட்டும், எல்லாம் வந்து பிரம்மாண்டமாக இருந்துச்சு. நான் கூட ரியாக்ஷன் வீடியோட சொல்லியிருந்தேன், பிரம்மாண்டத்துடைய உச்சம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேங்க. ஆனால் அந்த பிரம்மாண்டத்துடைய உச்சத்தை இந்த படம் தொட்டுச்சா இல்லையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா,
ஏ சோழமுத்தா போச்சா?
இருங்க பாய்.
இந்த படம் வந்து யாருக்கான படம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஏகே ஃபேன்ஸ்க்கான படம் தாங்க. நீங்க நினைக்கலாம், அப்போ வந்து இது வந்து ஜென்ரல் ஆடியன்ஸுக்கான படம் கிடையாதா, அப்ப நாங்கெல்லாம் பார்க்க கூடாதா, பார்க்க முடியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படி நான் சொல்ல வரல. இந்த படம் முழுக்க பார்த்தீங்கன்னா வந்து ஏகேயோட ரெஃபரன்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா வந்து ஏகே நடித்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தீனாவா இருக்கட்டும், பில்லாவா இருக்கட்டும், மங்காத்தாவா இருக்கட்டும், இன்னும் நிறைய அந்த சிம்ரன் வாலி அந்த படத்தில் உள்ள ரெஃபரன்ஸா இருக்கட்டும், படம் முழுக்க ரெஃபரன்ஸ் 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 தாங்க. வேற இந்த படத்துல வேற எதுவும் இல்லை.
எங்க அப்பாவை கார்ல இருந்து நடு ரோட்ல தள்ளி விட்டதே அவர்தான்.
இந்த படத்துடைய கதையை நான் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நான் சொல்றேன். ரெட் டிராகன் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு டான் கிளப்புக்கு வந்து தலைவராக வந்து நம்மளுடைய ஏகே வந்து இருக்காருங்க. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து Trisha அப்படிங்கிற ஒரு ஒய்ஃப் இருக்காங்க. Trisha வுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து குழந்தை பிறக்குது. இந்த குழந்தைய பார்க்க வந்து நம்மளுடைய அஜித்குமார் அவர்கள் வந்து போறாங்க. அப்ப வந்து ஆசையா வந்து குழந்தைய தொடும்போது Trisha வந்து, இல்ல நீங்க தொடாதீங்க, என் பிள்ளைய வந்து நீங்க தொடக்கூடாது, நீங்க வந்து பண்ண தப்புக்கெல்லாம் நீங்க தண்டனை அனுபவிச்சு ஜெயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க வந்து என் குழந்தைய வந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டுறாங்க. இதை பார்த்த ஏகே வந்து, சரி நான் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு நல்லவனா நான் வந்து என் மயனை வந்து 18வது வயசுல, அதாவது மயனுக்கு 18வது வயசுல வந்து நான் மயனை பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலுக்கு போறாருங்க. 18 வருஷம் ஜெயில் தண்டனை அனுபவிச்சு திரும்பி வரும்போது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி காத்திருக்குங்க. அது வேற ஒண்ணும் இல்ல, அவங்க பையனை வந்து ட்ரக் அண்ட் மர்டர் கேஸ்ல வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. என்னடா இது, நம்ம தான் இப்ப 18 வருஷம் ஆச்சு ஜெயிலுக்கு போயிட்டு நல்லவனா திரும்பி வர்றோம், திருப்பி பாத்தீங்கன்னா மயனை வந்து ஜெயில புடிச்சு கொண்டு போயிட்டு இருக்காங்களே அப்படின்னு இவர் ஆத்திரப்படுறாரு, கோவப்படுறாரு. உடனே வந்து யாரா என் மயனை வந்து இந்த ட்ரக் கேஸ்ல மாட்டி விட்டா, மர்டர் கேஸ்ல மாட்டி விட்டா அப்படின்னு தேடி போய் அந்த வில்லனை கண்டுபிடிச்சு கொல்றாரா இல்ல மயனை வந்து ஜெயில இருந்து எப்படி விடுவிக்கிறாரு அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய கதைங்க.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் அப்படின்னு இந்த படத்தை வந்து ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப விறுவிறுப்பாக போணுச்சுங்க படம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்து என்ன ஆகும் அடுத்து என்ன ஆகும்னு நம்மளுடைய ஆர்வத்தை தூண்டுற அளவு தான் அந்த படம் இருந்துச்சு. ஏன்னா வந்து அஜித்தோட ரசிகர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு விருந்து இந்த படம் அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா வந்து இன்ட்ரோடக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ சமீப காலத்தில் நடந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான இன்ட்ரோ தான் வந்து அஜித் அவர்களுக்கு இருந்துச்சு. ஆனால் இந்த படத்துல அஜித் அவர்களுக்கு இன்ட்ரோ பிரம்மாண்டமா இருந்துச்சுங்க. கார் ரோல்ஸ் ராய்ஸ்ல தான் தலைவர் வந்து இறங்குற மாதிரி ஒரு சீன் இருக்குங்க. சூப்பரா இருந்துச்சு. அதுவும் இல்லாம இந்த விண்டேஜ்ல உள்ள அஜித்தை பாத்தீங்கன்னா வந்து கோட் ஷர்ட்லாம் போட்டு, இந்த பில்லா படம்லாம் பார்க்கலையா நீங்க, எவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. அழகா கோட் ஷர்ட்லாம் போட்டு சூப்பரா வருவாரு. அதே லுக்கு அதே மாதிரி இந்த படத்துல இன்ட்ரோடக்ஷன் இருந்துச்சு. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இன்டர்வல் பிளாக்கு. அஜித் வந்து அந்த கெட்டவனை பிடிச்சிருவாப்புல, கெட்டவனா அந்த ஒரு மொட்டையனை பிடிச்சிருவாப்புல. மொட்டையனை பிடிச்சி வச்சு மிரட்டுற மாதிரி, அர்ஜுன் தாஸ்ட மிரட்டுற மாதிரி ஒரு சீன் வரும். அப்போ வந்து அஜித் அவர்கள் சொல்லுவாப்புல, பேங்கா மொட்டையா, மொட்டையா பேங்கா, பேங்கா மொட்டையா, மொட்டையா பேங்கா அப்படின்னு சொல்லுவாப்புல. அதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சுன்னே சொல்லலாம்.
அவன் பயத்துக்கே பயம் காட்டுறவன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய தளபதி அவர்களுடைய ரெஃபரன்ஸ் இந்த படத்துல உண்மையாவே இருந்துச்சுங்க. அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதுவும் நான் நார்மலா வெயிட்டிங்லாம் சொல்ல மாட்டாப்ல, நண்பா ஐ ஆம் வெயிட்டிங் அப்படின்னு சொல்லுவாரு. அதெல்லாம் வந்து உண்மையாவே சூப்பரா இருந்துச்சுன்னே சொல்லலாம்.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க போணுச்சு. ஆனால் ஸ்லோவாக போணுச்சுன்னா என்ன சொல்றதுன்னா வந்து அடுத்தடுத்து ஒரு விறுவிறுப்பான சீன்கள் இருந்தாலும் அங்கங்கே கொஞ்சம் ஸ்லோனஸ் இருந்துச்சுன்னே தான் சொல்லணும். அதில் வந்து புளி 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 புளு அந்த பாட்டெல்லாம் போட்டாங்க. அந்த பாட்டில் வந்து ஏகே அவர்கள் வந்து சண்டை போடுற மாதிரி காட்சிகள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து ரசிக்கும் தன்மையாகவே இருந்துச்சுன்னே சொல்லலாம்.
ஏகே வராரு, வழி விடுறா.
கிளைமேக்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கார்ல இருந்துகிட்டே அந்த ரொட்டேஷன் பண்ணுவாங்கல்ல, அந்த ஃபைட்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் எதிர்பார்க்கல, நல்லாவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரி, இந்த படத்துல வந்து பாசிட்டிவ் மட்டுமே சொல்றீங்க, நெகட்டிவே இந்த படத்துல இல்லையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா வந்து கண்டிப்பா நெகட்டிவ்லாம் இருக்குங்க, நான் சொல்லாம இருக்க மாட்டேன். AdhikRavichandran வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த படத்துடைய டைரக்டருங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து மார்க் ஆண்டனி அப்படிங்கிற ஒரு படம் எடுத்தாருங்க. அந்த படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி அந்த சாங்கு ஒரு வருங்க, ஒரு ஃபைட்ல வரும். அது வந்து பாத்தீங்கன்னா அந்த சாங் போட்டோன்னே அந்த ஃபைட் நடக்கும்போது ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, எல்லாருக்குமே பிடிச்சிருந்துச்சு. ஆனா இந்த படத்துல பாத்தீங்கன்னா எவனோ ஒருத்தன் சொல்லிட்டான் போல ஆதிக் அவர்கள்ட்ட, படத்துல வந்து இந்த மாதிரி பழைய பாட்டை போட்டா படம் பிச்சுக்கும்னு. ஒரு பாட்டு போடலாம், ரெண்டு பாட்டு போடலாம், படம் ஃபுல்லா பாட்டா போட்டு தள்ளுறாருங்க இந்த படத்துல. என்ன பாட்டு போட்டார்னா, ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து இந்த ஒத்த ரூபா தாரேன் அந்த பாட்டு போட்டாங்கங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இளமை இதோ இதோ அந்த சாங்கு. அந்த சாங் என்னடா புதுசா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த சாங் வந்து போட்டு ஃபைட் பண்ற மாதிரி அஜித் அவர்கள் பண்ணுவாங்க. அது வந்து பார்க்கும்போது அதாவது இந்த ஃபைட்டுக்கும் இந்த பாட்டுக்கும் சம்பந்தம் இல்லாத மாதிரி இருந்துச்சுங்க. இது ரெண்டாவது பாட்டா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆளுமா டோலுமா பணத்துக்காக இவனை மறந்து இவனோட போனியே அந்த சாங்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து விழியில் வெளியில் அந்த சாங்கு. கடைசியா பாத்தீங்கன்னா வந்து சிம்ரனுக்கான பாட்டு தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா அந்த சாங்கு, அந்த சாங்கெல்லாம் போட்டிருந்தாங்க. ஒரு சாங் போடலாம், ரெண்டு சாங் போடலாம், பாட்டா பழைய பாட்டா போட்டா எப்படி? ஆனா வந்து இந்த சிம்ரனுக்கான சாங் தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா அந்த சாங்கு வந்து உண்மையாவே வந்து சூப்பரா இருந்துச்சுங்க.
என்ன இது?
சரி, வேற என்ன நெகட்டிவ் இந்த படத்துலன்னு பார்த்தீங்கன்னா, ஏகே அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து சுனில் அவர் இருக்கார் பார்த்தீங்களா, இங்கே வேணா ஃபோட்டோ போடுறேன் பாருங்க. சுனில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவரை வந்து பில்டப் மேல பில்டப் பண்ணிக்கிட்டே இருப்பாருங்க. அதுதான் வந்து கொஞ்சம் மனசு கஷ்டமா இருந்துச்சு. ரெட் டிராகன் யாருன்னு தெரியுமா, அவர் வந்து பெரியவர், இவர் வந்து இப்படி பண்ணவர் அப்படி பண்ணவர், அவர் தான் டானுக்கெல்லாம் டான், டன்னனக்கா டான் அப்படின்லாம் சொல்லுவாப்புல. அதாவது சுனில் மட்டும் பில்டப் பண்ணல, சுனிலோட சுத்தி இருக்கிற எல்லாருமே. இவங்க சுனில் வந்து இன்னொருத்தர் டான்னு சொல்லுவாப்புல. அந்த டான் கேட்டா ஆஹா ஏகேயா, ஏகே வந்து ரெட் டிராகன், அவர் வந்து மிகப்பெரியவர், பயத்துக்கெல்லாம் பயம் காட்டுறவர் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. அது மட்டும் தான் கொஞ்சம் டென்ஷன் ஆனிச்சு. சரி ஓகே, ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் அப்படி பண்ணாங்க, செகண்ட் ஹாஃப்லயாவது அடிதடி சண்டையோட முடிச்சிருவாங்க அப்படின்னு பார்த்தா செகண்ட் ஹாஃப்லையும் ஏகே பத்தி வந்து பில்டப் தான் பண்றாங்க. அது யாருன்னு தெரியுமா, அந்த சலார் இருக்கார். சலார் படம் பார்த்துருந்தீங்கன்னா ஒரு ஐயா இருப்பார். இந்த ஐயா வந்து செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக வந்து பில்டப் பண்ணிட்டு தாங்க இருப்பாரு. சரி என்ன சலார் அந்த ஐயா மட்டும் தான் பில்டப் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் அப்படி கிடையாது. அவர் மட்டும் இல்லை, எல்லாருமே பில்டப் தான் பண்றாங்க. யோகி பாபு ஒரே ஒரு சீனுக்கு வர்றாரு. அவரை பார்த்தீங்கன்னா ஏகே வந்துட்டாரு வழிய விடுறா அப்படின்றாரு. அது மட்டும் இல்லைங்க, ஐயோ அதுதான் மனசுக்கு கொஞ்சம் டென்ஷனாகவே இருந்துச்சு. இவர் சும்மா நடிச்சிருந்தாலும் ஓகே, இவங்க எல்லாம் சேர்ந்து பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி அவர் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் build up build up build up build up build up தான், பில்டப்பே தான் பண்ணிட்டு இருக்காங்க தவிர வேற எதுவும் பண்ணல.
What bro? It's very wrong bro.
இந்த படத்துடைய வில்லன் அர்ஜுன் தாஸ் சூப்பரான வில்லனா, அருமையா நடிச்சிருக்காரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து கொஞ்சம் மீடியமாக தாங்க நடிச்சிருந்தாரு. நம்ம கைதி படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த கட்ட குரல்ல பேசும்போது ஒரு கம்பீரமா இருக்கும். ஆனா இந்த படத்துல கட்ட குரல்ல தான் பேசுறாரு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா கரெக்டான ஆள் இல்லையோ அப்படிங்கிற ஃபீல் வந்து இருந்துச்சு.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
சரிங்க, கன்க்ளூஷனுக்கு வாங்க. இந்த படத்தை நாங்கள் வந்து பார்க்கலாமா வேணாமா, இல்லை நாங்கள் போகலாமா போக வேணாமா சொல்லு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஏகே ஃபேன்ஸுக்கான படம் தாங்க. நான் அதை மறுக்க மாட்டேன். ஏன்னா படம் ஃபுல்லாக ஏகேயோட ரெஃபரன்ஸ் தான், ஏகே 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 தான். ஆனால் ஜென்ரல் ஆடியன்ஸ் நீங்கள் போனீங்கன்னா இந்த ஃபேன்ஸ் என்ஜாய் பண்ணுற அளவுக்கு நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்களான்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக கிடையாது. ஒன் டைம் வாட்சபிளான மூவி தான் நான் சொல்லுவேன்.